வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, எழுத்தாளர் தோப்பில் முகமது மீரான் அவர்கள் எழுதிய காலத்தின் ஆவர்த்தனம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வீட்டிற்குள் ஒரு வாரமாக மௌனம் உறைந்து கொண்டிருந்தது. யார் முகத்திலும் களிப்பு இல்லை. நஜீபுக்கு இறுதியாண்டு பரீட்சைக்கு பணம் கட்டுவது எப்படி என்ற கேள்வி தொங்கிய முகங்கள். 725 ரூபாய் கட்ட வேண்டுமென்று நஜீப் கல்லூரி விட்டு வந்து சொன்ன மாலையிலேயே மனம் இடிந்து உள்ளே விழுந்தது. எப்படி திரட்டுவேன் இந்த பெரும் தொகையை? பணம் திரட்டும் முயற்சியில் தோல்வி கண்டு ஒரு வாரமாக இரவு தூக்கம் இல்லை. காலையில் இறங்கி போய் எங்கெல்லாமோ பணம் கேட்டு அலைந்துவிட்டு வந்து உட்கார்ந்தது தான் உண்டு. வந்தேறிய கால்கள் ஆறக்கூட அவகாசம் கிடைக்கவில்லை. மனைவியின் பஞ்சரிப்பு பஞ்சரிப்பு தாங்காமல் வீட்டிலிருந்து இறங்கி எப்போதும் செல்லும் முடுக்கு வழியாக சென்று கொண்டிருந்தேன். தலைக்குள் இழந்தவற்றை பற்றிய துயர சிந்தனைகள் எப்போதும் போல். மனைவியின் தொல்லை தாங்கி சற்று உட்கார முடியவில்லையே என்ற கவலை வேறு. நச்சரித்து கொண்டே இருந்தாள் மீன் வாங்கி வர. மீன் பட்டு சொரியுதாம், ரொம்பவும் மலிவாம், மீன் தொட்டு ஊட்டி ரொம்ப நாளாச்சாம், ரூபாய்க்கு 20 சாலை மீனாம். இளம் உச்சி நேரம். வழக்கம் போல் எடுத்துக்கொள்ளும் குடையை எடுக்கவில்லை. வேண்டுமென்றே எடுக்காதது அல்ல, நச்சரிப்பு தாங்காமல் பலதும் மறந்த கூட்டத்தில் குடையும் மறந்துவிட்டது. எப்படியும் அவளிடமிருந்து தப்பினால் போதும் என்ற இறங்கி செல்லல். கடற்கரைக்கு செல்லும் முடுக்கு திரும்புகையில் பொது பொதுவென்று வாசனை பொங்கியது. நின்று முகராமல் நகர மனம் விடவில்லை. எங்கு திரும்பினாலும் வெளிநாட்டு நறுமணத்தால் மூச்சு திணறி போகும் போல் இருக்கிறது இப்போதெல்லாம். இந்த மூச்சு திணறல் இப்பம் கொஞ்ச காலமாகத்தான். ஊரில் வேலைவாய்ப்பில்லாதவர்கள் கடல் கடந்த பிறகு மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு வெளிநாட்டு சோப்பாவது சென்றாவது யாராவது தரமாட்டார்களா என்ற ஏக்கத்திற்கு பின் விலை கொடுத்து வாங்க முடியாத வறுமை சிந்தனை அவர்களுக்கு இல்லாமல் இல்லை. ஒரு பேர்சியா சோப்பு தேய்ச்சி குளிக்க ஆசையா இருக்கு. மனைவி வேண்டும் போதெல்லாம் மௌனம்தான் பதில். நச்சரிப்பில் மௌனம் உடைந்து உதிரும் சொற்கள் அவளை ஆறுதல் படுத்துவதற்கு போதுமானதல்ல. பொறு, நம்ம சொந்தக்கார புள்ளையோ ஊருக்கு வந்தா தருவாங்கோ. உங்க மருமோனுக்கு ஒரு காகிதம் போடுங்க, 6 கட்டி சோப்புக்கும் 1/4 டஜன் ஸ்ப்ரேக்கும். வேற எனக்கு ஒரு ஹேர் டேயும். யாருக்கும் எதுவும் கேட்டு கடிதம் எழுதும் பழக்கம் எனக்கு இல்லை. பொறு, மருமவன் வந்தா தருவான். என்னிடம் இருக்கும் எதையோ கேட்டு நான் கொடுக்காதது போல் முகத்தை வெட்டி திருப்பி விட்டாள். எதற்கும் மசிய மாட்டேன் என்று புரிந்து இப்போது கடிதம் எழுத சொல்லி பின்னி எடுக்காதது எனக்கு ஆறுதலாகவே இருக்கிறது.
எவளாவது கண் சிமிட்ட வைக்கும் சேலை அணிந்து கொண்டாலோ, அவளுடைய ஆடையிலிருந்து வாசனை புறப்படுவதை முகர்ந்தாலோ, உதட்டு சாயத்தையோ ஐ ஷேடாவையோ கண்டாலோ அந்த கணம் அவளுடைய தொண்டை கரகரக்கும். எனக்கு ஒரு கூடப்பிறப்பு வெளிநாட்டில் இருந்தா? அவளுக்கு ஒரு உடன்பிறப்பு இல்லாத குறையை ஒவ்வொரு அசைவிலும் சொல்லி கேட்டு கேட்டு காதே செவிடாகிவிட்டது. இதையெல்லாம் செவியுறவும் செவியுறும் போதெல்லாம் மனசில் வியாபிக்கும் வேதனைகளை தாங்கி ஓர் ஊமை பிறவியாக நடக்கவும் என்னை ஆட்கொள்ள செய்த பொருளாதார தகர்ச்சியை மறக்க முயன்றாலும் முடிவதில்லை. இந்த முடியாமை வறுமையில் வாடுவோருக்கு ஓர் அதிகப்படியான தண்டனை அல்லவா என்று தோன்றுவதுண்டு. சென்று கொண்டிருந்த முடுக்கை ஒட்டிய வீடு உறவினருடையது. அந்த வீட்டுக்காரர் குவைத்திலோ பஹ்ரைனிலோ. அந்த வீட்டுக்கு பின்புறம் கிணறு. கிணற்று நீர் ஓடி செல்ல இடம் இல்லை. வீட்டு மதில் சுவரின் அடியில் கல் கழன்று போன துளை வழியாக குளிக்கும் தண்ணீர் முடுக்கில் மலைப்பாம்பு போல் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த தண்ணீரிலும் வாசம் இருந்தது. அதை மிதித்துதான் நடக்க வேண்டும். தண்ணீரில் மிதிக்காமல் எப்படி போவது என்ற யோசனையில் நிற்கும்போது மதில் சுவரை தாண்டி தோளில் வந்து விழுந்தது வெளிநாட்டு கெமி சோப்பின் பளபளப்பான மேலுறை ஒன்று. தண்ணீரில் விழவில்லை. எடுத்த உரையை ஆசை தாழாமல் முகரத் தோன்றியது. மனைவி மக்கள் ஆசைப்பட்டதில் அர்த்தம் இல்லாமல் இல்லை. ஆசைகளை நினைக்கக்கூட மறுக்கப்பட்டவன் என்ற உள் உணர்வுடன் நாளைய வயிற்றுக்கு வழிதேடும் தன்னையே இந்த வாசம் ஈர்க்குதென்றால்? அந்தரங்க அரை இருட்டிலிருந்து ஒரு ஈர விரல் கட்டி தூண்டியதால் அந்த உரையை பெருங்காய பைக்குள் போட்டுக்கொண்டதும் அங்கு நிற்கவில்லை. மலம்பாம்பின் மீது மிதித்து விடாமல் இருக்க கால் விரல் ஊன்றி எப்படியோ நடந்து ஒரு வழியாக முடுக்கை கடக்க முடிந்தது. கடற்கரைக்கு செல்லும் வழியில் வைத்து உரையை மடியில் கட்டியதை நினைக்கும்போது அது ஒரு தரக்குறைவான செயலாக இருந்ததென்று இப்போது தோன்றுகிறது. மனைவியின் கணிப்பு தவறவில்லை. எக்கச்சக்கமான மீன்கள் பட்டு சொரிந்தன. விசாரித்தவர்களிடமிருந்தெல்லாம் வந்த ஒரே பதில், மலிவுதான், ரூபாய்க்கு 20 சாலை. இந்த மலிவு நேரத்திலாவது மீன் கூட்டி உண்பதற்கு நாக்கு குறுகுறுத்தது. சுளகில் கூட்டு வைத்திருந்த மீன்களை பார்த்து விலை கேட்டேன். விலை சொல்லும் முன் மீன்காரி என்னை ஏறிட்டு பார்த்தாள். அவளுடைய மூக்கு துவாரம் அகலப்படுவதை கவனித்தேன். விலை சொன்னாள், 1 ரூபாக்கு ஒரு சாலை. நடுங்கிவிட்டேன். மலிஞ்சு மண்ணேறி கிடப்பதாக எல்லோரும் சொன்னார்கள். இவளேன் இந்த கொள்ளை விலை சொல்கிறாள்? ஏன் ரோசிக்கீரும் பஞ்சம் குத்தார வாண்டிட்டு போய் பொறிச்சு தின்னுமே. அவளுடைய மூக்கு துவாரங்கள் அகலப்பட்டதின் பொருள் என்னவென்று யோசித்து நிற்கையில் அவள் ஒரு குண்டை தூக்கி போட்டாள். இப்போ பேர்சியாக்காரங்கோ மீனுக்கு விலை கேக்காட்டாங்கோ. மடியிலிருந்து மணம் பரப்பிய உரை என்னை அவள் கண்களுக்கு உயர்வாக காட்டியது. அவள் முன் நான் எனக்குள் குறுகி நின்றேன். அவள் சொல்லும் தீ விலை கொடுத்து வாங்கும் சக்தியில்லாத தவிப்பு எனக்கு. என்றும் போல இன்றும் ரசமும் துவையலும் தான். திரும்பி நடக்காமல் வேறு வழியில்லை.
நேற்று வரை பார்த்தாலும் பாராமல் நடந்தவர்கள் எல்லாம் ஆசை குன்றி போய் திரும்பி சென்று கொண்டிருந்த என்னை கடந்து சென்ற கணம் அவர்களாகவே கைதட்டி கூப்பிட்டு, மகன் போசியாவிலா என்று நலம் விசாரித்தனர். அதன் அகப்பொருள் முதலில் எனக்கு பிடிபடவில்லை. ஏதோ ஒரு புரியாமை எனக்கு சுற்றும் வலை பின்னி சிக்க வைத்தது. வெறும் கையும் வீசிய கையுமாக படியேறிய போது மனைவி சேலை முனையை இடுப்பில் சொருவினாள். அது படைவாளை உருவி எடுப்பதாகும். அவளுடைய அடிப்பாவாடை விளிம்பு அவள் கால் மூட்டை தொட்டிருந்தது. என்ன வெறும் கையோட வாரியோ? கேள்வியே அதட்டலாகவும் எட்டி மிதிப்பதாகவும் இருந்தன. சீறி வந்த அவளுடைய முகத்திலிருந்து சீற்றம் விலகியதும் உடன் அவள் புன்னகைத்ததும் ஒரு நொடி இடையில் அவளிடத்தில் கண்ட இந்த அற்புத மாற்றம் புதிராகவே இருந்தது முதலில். கொண்டாருங்கோ, கை நீட்டினாள். மீன் வாண்டல, கொள்ள வெல. பரவாயில்லே, பேர்சியா சோப்பை கொண்டாருங்கோ. சோப்பா? மடியிலிருந்த உரை நினைவுக்கு வந்தது. என்ன சொல்வதென்று தெரியாத குழப்பமாகவே இருந்தது. வெற்று உரையை எடுத்தபோது அவள் முகத்தில் கரடி ஓடித் திரிந்தது. வெறித்து பார்த்தாள் என்னை. அந்த பார்வை அனலில் தோல் கொப்புளங்கள் உண்டாயின. பெண் முகத்திற்கு இவ்வளவு கவர்ச்சி அழகையும் இவ்வளவு நடுங்கு செய்யும் சீற்றத்தையும் கொடுத்த படைப்பாளியின் படைப்பு திறனை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. இன்னைக்கும் வெறும் ஜோறு தின்னுங்கோ. சொருகியிருந்த சேலை முனையை எடுத்துவிட்டு கொண்டு போன போக்கு உலகையே வெறுத்துவிட்டு போவதாகவே இருந்தது. ஏதேனும் கிணற்றிலோ ஆற்றிலோ குதிக்கப் போவதாக இருந்தது. இப்படியான எதிர்வினைகளையெல்லாம் கண்டபோதும் உரையை வெளியே வீச மனம் ஒப்பவில்லை. கூட்டில் உள்ள நெளிவு சுழிவுகளை எடுத்து சோப்பு வடிவத்தில் கூட்டை சரி செய்து காட்சி பொருள்கள் இல்லாத கண்ணாடி உடைந்து போன ஷோகேஸில் பத்திரப்படுத்தினேன். வெளிநாட்டு சோப்பின் உடலில் ஒட்டியிருந்த உரையையாவது முகர்ந்து கொண்டிருக்கலாம் என்ற சின்ன ஆசை. சகோதரி பையன் பஹ்ரைனுக்கு செல்ல யாத்திரை கேட்க வருகையில் நிறைய விதவிதமான நாற்காலிகளும் கண்ணாடி டீப்பாய்களும் அலங்காரமாய் கிடந்தன முந்தைய பெரிய வீட்டு முகப்பில். இப்போது இந்த சின்னஞ்சிறிய வாடகை வீட்டில் பழைய ஒரு நார்க்கட்டில் மட்டும் வருவோர்க்கு உட்கார. அதில் உட்காரும் போதெல்லாம் இழந்துவிட்ட செழுமைகளையும் அவை வீட்டை விட்டு வெளியேறிய சால்களையும் தற்போதைய வறுமையில் ஒரு நாளை நகர்த்தி விடுவதையும் நஜீபை படிக்க வைக்கப்படும் சிரமங்களையும் பற்றிய நினைப்பு பகலை இரவிலும் இரவை பகலிலும் கொண்டு விடுகிறது. நார்க்கட்டிலில் முட்டுக்கட்டி உட்கார்ந்து கொண்டிருந்த போது ஜன்னல் கம்பி வழியாக வீட்டின் முன்பக்கம் உள்ள தென்னந்தோப்பு பார்வையில் பட்டது. தன்னிடமிருந்து அந்நியப்பட்டு போன அந்த தென்னந்தோப்பில் குலைந்து நிற்கும் தெங்கின் மண்டையில் பார்வை ஊன்றிக் கொண்டிருக்கும் போது நஜீப் முன்வந்து நின்றான். நாளை கடைசி நாள், பணம் கட்டலைன்னா பரீட்சை எழுத முடியாது. நஜீபுடைய பார்வையில் எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் முயங்கி இருந்தன. தென்னமண்டையிலிருந்து பார்வையை பிடுங்கி திருப்பியதும் என் ஏமாந்த பார்வை அவனை தளர்த்தி விட்டது போலிருந்தது எனக்கு. அப்படி ரொம்ப நேரம் அவனை பார்த்து கொண்டிருக்க முடியாதபடி அவன் முகம் வாடி வெளிரி போயிருந்தது.
கிடைக்கலையா? இல்லை என்று சொல்ல நாய் எழவில்லை. தலையசைப்பில் தோல்வியை சாடை சொன்னபோது அவன் அப்படியே சிலையாய் நின்று கொண்டிருந்தது என் ஈரல் குலையை பிழிந்து விட்டது. கேட்காத இடமில்ல, இனி ஆருட்ட போய் கேட்டு பார்க்க. பார்வையை அவன் முகத்திலிருந்து விலக்கி பழையபடி தென்னமட்டையிலேயே ஊன்றிக் கொண்டிருந்தேன். அங்கு நிலவிய நிசப்தத்தை அவனே உடைத்தான். ரஷீத் மச்சான் வெளிநாட்டிலிருந்து வந்து ஒரு வாரமாச்சாம். வந்திருக்கானா? சந்தோஷமாகவே இருந்தது. நாயாய் அலைந்ததற்கு ஆண்டவனாகவே ஒரு வழியை காட்டிவிட்டான் போல் தெரிகிறது. மச்சான் விட்டு கேட்டு பாருங்கோ, நாளை கடைசி நாள். நஜீப் துடிப்பதை கண்டபோது அப்படியே இருந்துவிட மனம் வரவில்லை. அவனிட்டையும் கேட்டு பார்க்கலேன்னு வேண்டாம்ப்பா, போய் கேட்டு பார்க்கேன். புறப்படும் போது மனைவி கஞ்சி குடிக்க சொன்னாள். சீக்கிரம் புறப்பட்டு போனால் இரவு 8:30க்குள்ள பஸ்ஸிற்கு திரும்பி விடலாம் என்ற நினைப்பு இருந்ததால் கஞ்சியை நாடி சுணங்கவில்லை. குடை எடுத்துக்கொண்டு இறங்கும்போது மனைவி நினைவூட்டினாள். சோப்பும் சாரியும் ஸ்ப்ரேயும் கேட்டு வாங்குங்கோ, நம்ம புள்ளதானே. அவள் சொன்னதை கேட்டது பாதி கேட்காதது பாதி என்று குடையை விரித்து கொண்டு 1:15க்குள்ள பஸ்ஸை எட்டி பிடிக்க நடையை துரிதப்படுத்தினேன். எப்பாடுபட்டாவது இந்த ஆண்டு பரீட்சை எழுதிவிட்டால் நஜீபுக்கு எங்காவது ஒரு வேலையை வாங்கிவிடலாம். அவனுடைய வருவாய் ஒரு சிறு தாங்கலாயிருக்கும். சாலையோர மரங்களும் வீடுகளும் என்னுடைய எதிர்திசையில் ஓடும்போது மருமகனுக்கு கல்லூரி படிப்புக்கு அவ்வப்போது பணம் கொடுத்தது, ஒவ்வொரு பெருநாளுக்கும் புத்தாடை வாங்கி கொடுத்தது, வேலை இல்லாமல் அலைந்த போது உதவி புரிந்தது, பஹ்ரைன் செல்ல அவனுக்கு NOCக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தது எல்லாம் நினைவில் குழுவின. வெளிநாடு சென்று 6 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக ஊர் வந்திருக்கிறான். அவனிடத்தில் இப்போது பல மாற்றங்கள் காணலாம். திருமணத்திற்கான ஆயத்தத்தோடு வந்திருக்கக்கூடும். விமானம் ஏறிய பின் பல தபால்கள் மாமனாருக்கு அனுப்பியிருக்கிறான். சுக செய்திகள் கேட்டு அலுவலகத்தில் மாட்டுவதற்கு ஒரு ஏர் கண்டிஷன் மிஷின் அனுப்புவதாக, மாமிக்கு ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் அனுப்புவதாக எழுதிய கடைசி தபாலில் வரும்போது எல்லாம் கையில் கொண்டு வருவதாயிருந்தது. என்னுடைய பொருளாதார உன்னத நிலைக்கு ஏற்றவாறு பல ஆடம்பர நாகரிக பொருட்கள் அனுப்புவதாக எழுதும் ஒவ்வொரு கடிதமும் மேலும் பல வாக்குறுதிகளால் நிரம்பியிருந்தன. ஒவ்வொரு கடிதம் வரும்போதும் பதில் போடாமல் இருப்பதில்லை. சரிந்து கொண்டிருந்த பொருளாதார நிலையை பதிலில் குறிப்பிடாதது தன் வறுமை தன்னிடமே இருக்கட்டும் என்றுதான். வாடகை கோழிக்கூட்டில் மாமனாரும் மாமியும் பிள்ளைகளும் கால் நீட்ட இடமில்லாமல் சுருண்டு கொண்டிருக்கையில் ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் வைக்க இடம். மருமகன் விமானத்தில் பறந்த பிறகு பிறந்த சின்னஞ்சிறு கிராமத்தை விட்டு தாய் தந்தையரை பரபரப்பான நகர மத்தியில் ஈரடுக்கு மாடி கட்டிடத்தில் பெயர்த்து குடியிருத்திய அவனுடைய செழுமையில் பொறாமை கொள்ளவே இல்லை. அவனுக்கு அள்ளிக்கொடு ஆண்டவனே என்று வேண்டத்தான் கைகள் உயர்ந்தன. 6 ஆண்டுகளுக்கு பின் முதல் தடவையாக ஊருக்கு வந்திருக்கிறானாம். வந்து ஒரு வாரமாகிவிட்டதாம். பஸ் இறங்கிய இடத்திலிருந்து வீடு தொலைவில். பெருநகர் பேருந்துகள் நுழையாத நெடு நீளமான ஒரு சந்தின் கடைசியில் ஆட்டோ பிடித்தால் திரும்பி வர எதுவும் மிஞ்சாத ஜேப்பு இருப்பு.
சூரியனின் திமிர்ப்பு தணிந்திருந்ததாலும் வீசிக்கொண்டிருந்த காற்றில் குளுமை இருந்ததாலும் நடக்க இதமாகத்தான் இருந்தது. செழுமை நாளில் அடிக்கடி சென்று வந்த நகரமானதால் ரோடுகளும் சந்துகளும் பரிச்சயமானவையாக இருந்தன. முகவரி காட்டி வழிகேட்டு தடுமாற வேண்டிய நிலை ஏற்படவில்லை. புன்னகையுடன் வரவேற்ற தங்கையின் உபசரிப்பில் மனம் குளிர்ந்தது என்று சொல்வதற்கில்லை. அந்த நேரம் அந்த சாக்கடை தண்ணி சாயாவும் ஒரு துண்டு கேக்கும் காய்ந்திருந்த கும்பியை சற்று ஈரப்படுத்தி தேற்றியது ஆசுவாசமாகவே இருந்தது. வீட்டிலிருந்த துபாய் அலங்காரங்களில் பார்வை திரும்பிவிடாத அளவிற்கு சிந்தனையில் சூடேறி இருந்தது. குஷன் நாற்காலிகளும் கண்ணாடி டீப்பாய்களும் வரவேற்பறையை அடைத்து கொண்டிருந்தன. அதில் உட்கார்ந்து கொள்ளும் தகுதியை நான் இழந்துவிட்டதை உணர்ந்தது. தங்கை ஒரு மரஸ்டூலின் மீது சாயாவும் கேக்கும் வைத்துவிட்டு எனக்கு உட்கார இன்னொரு மரஸ்டூலை வீட்டுக்குள்ளிருந்து எடுத்து வந்து போட்டபோதுதான் என் கண்முன் நஜீப் நின்று கொண்டிருந்தான். குடும்பத்தின் எதிர்காலம் அவனேதான். அவனை எப்பாடுபட்டாவது கரையேற்றியாக வேண்டும். முள் படுக்கையில் ஆனாலும் படுக்க தயக்கமில்லாத இக்கட்டு. தன் தகுதியின்மையை உணராமல் குஷன் நாற்காலியில் தவறுதலாக இருந்துவிட்ட குற்ற உணர்வோடு எழும்பி மரஸ்டூலில் உட்கார்ந்து கொண்டேன். அதில் இருந்த ஆணி ஒன்று பிட்டத்தில் குத்திய போது வேட்டி கிழிந்து விடாமல் மெல்ல எடுத்து விட்டேன். கால் மூட்டும் கையும் ஊன்றி நடக்கும் குதிரையாயிருந்தேன் ஒரு நேரம். அந்த குதிரை மேல் குசாலாக சவாரி செய்து அன்று விளையாடிய சகோதரியின் பார்வையில் அந்நியப்பட்டு போன உணர்வின் நிழலாட்டம் இருப்பதாக உணர்ந்தேன். என் உணர்வு பொய்ப்பித்து போக நெஞ்சார ஆண்டவனோடு நெருங்கினேன். நஜீபுக்கு ஒரு ஆண்டு வீணாகி விடுமே என்ற பதற்றம் நெஞ்சிற்குள். நகரத்தில் கூடு கட்டிய பிறகு முதல் முறையாக சென்றதால் தங்கை சுக விவரங்களே கேட்டாள். நஜீபுடைய மற்றும் பிள்ளைகளுடைய படிப்புகளையும் பற்றி கேட்டாள். பருவமடைந்திருக்கும் மகளுக்கு மாப்பிள்ளை தரம் பார்ப்பதை பற்றி கேட்டாள். வியாபாரத்தை பற்றியும் கேட்டாள். பரவாயில்லை என்று இருந்தது பதில். பதில் சொல்லிக் கொண்டிருக்கும் போது மருமகன் ஜகஜோதியாக காரில் வந்து இறங்கியது ஏதோ அமைச்சர் வந்திறங்கிய தோரணையில். முதலில் ஆள் அடையாளமே தெரியவில்லை. நடையில், உடையில், உடலில், பாவனையில் அவ்வளவு மாற்றங்கள். நெடிய 6 வருடங்களின் கலக்கைகள் பின்னி உண்டு பண்ணிய நவ மாற்றங்கள். மாமா எப்போ வந்தியோ? முகமலர்ச்சியுடன் வரவேற்றான். அதே குரல், நாதக்கம்பியை காலம் சுழற்றி முறுக்கவில்லை. சிரிக்கும்போது விழும் அதே கன்னக்குழிகள். நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கேன். மாமாய பார்க்க வரணும்னு தான் இருக்கேன். நீ வந்தது கேள்விப்பட்டதும் நானே வந்துட்டேன் இல்லையா? மாமியும் மச்சினம்மாரும் கொழுந்தியும் நல்லா இருக்காங்களா? இருக்காங்கோ. நஜீம் இப்போ மெடிக்கலா இன்ஜினியரிங்கா? இல்லைப்பா, பிஏ கடைசி ஆண்டு. 8 10 லட்சம் கொடுத்து அவனை மெடிக்கலில் சேர்க்கப்படாதா? என்னுடைய புன்னகைக்கு பிறகு உள்ள மௌனத்தின் அர்த்தம் அவனுக்கு புரியவில்லை போலிருந்தது. இதெல்லாம் பெரிய முதல்ல முடக்குது தானே மாமா. திடீர்னு பணம் புரட்ட முடியலன்னா எனக்கு எழுதியிருந்தா உடனே அனுப்பி தருவனே. அனுப்பியிருப்பா.
தொழில்நுட்ப கல்லூரிகளில் பேமெண்ட் சீட் கிடைத்ததையும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 5000 நன்கொடை கேட்டதையும் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. பார்த்தாலே ஏதாவது கேட்டு விடுவானோ என்று பயந்து விலகும் மக்கள் மத்தியில் வாழ்க்கையை ஓட்டும்போது யாரை அணுகுவது என்று புரியாத திணறலில் தவித்த நாட்கள் மனசுக்குள் பாத ஓசை எழுப்பி ஓடிக்கொண்டிருந்தது. உங்களுக்கு ஒரு ஏசியும் ஃப்ரிட்ஜும் கொண்டு வந்தேன் மாமா. களியல் எஸ்டேட் ஓனர் பீருக்கண்ணு சாஹிப்பை சவேரா ஹோட்டலில் வச்சு பார்த்தேன். அவர் ஒரு புதிய ஊடு கட்டி பால் காய்ச்சுதாட்டு சொன்னார். அவரை பழக்கம் உண்டா? இல்லை, உங்கள் மருமோனான்னு கேட்டார். என்ன செய்தான்னு கேட்டப்போ பஹ்ரைனில் நிற்குதாட்டு சொன்னேன். பாலு காய்ச்சுக்கு கூப்பிட்டாரு. சும்மா போக முடியுமா மாமா? வலிய எஸ்டேட் ஓனர் இல்லையா? அவருக்கு நிலைக்கு தகுந்தபடி ஏதாவது இருக்காண்டாமா? அந்த ஏசியையும் ஃப்ரிட்ஜையும் அவர் வீட்டு பாலு காய்ச்சுக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்டு இந்தா இப்பந்தான் வாரேன். செய்ய வேண்டியது தான். போன உடனே மாமாவுக்கு அனுப்பித்தாரேன். நஜீபுக்கு ஒரு வாட்ச் அனுப்புகிறேன். பல ஆயிரங்கள் பெறுமதியுள்ள பொருட்களை அனுப்பி வைப்பதாக சொல்லுபவனிடம் சிறு உதவி நாடி வந்ததை எப்படி சொல்வது என்ற மனக்குழப்பம் எனக்குள். என் மௌனத்தை கண்டதும் அவன் அங்கலாய்த்தான். ஏன் மாமா மௌனமா இருக்கிதையோ? உங்களை பார்க்க வராத கோபமா? இல்லப்பா, கோபமானா நான் உன்னை பார்க்க வருவனா? வியாபாரம் எப்படி இருக்கு? எக்ஸ்போர்ட் ஏதாவது செய்யலா? அவன் முகத்தை பார்த்ததும் சொல்ல பதில் கிடைக்காததால் பார்வையை திருப்பி விட்டேன். ஏன் ஒன்றும் பேசலே? இப்போ வியாபாரம் இல்லைப்பா, பெரும் நஷ்டமாக போச்சு. கடன் அடைக்க வீட்டையும் கடையையும் விற்று போட்டேன். ஒரு வருமானமும் இல்லாமல் சும்மாதான் இருக்கேன். அவ்வளவு நஷ்டமா? நிமிர முடியாத நஷ்டம். மருமகனுடைய முகத்தில் இருந்த களிப்பெல்லாம் மறைவதை கவனிக்காதபடி பார்வையை தரைக்கு திருப்பினேன். திவாலாயி போனீளா? கேள்வி ஏளனப்படுத்துவது போல் இருந்தாலும் பதில் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நொடிஞ்சே போனேன். நடையிலே தங்கை நின்று கொண்டிருந்தாள். யாரும் எதுவும் பேசவில்லை. அவரவர்களுடைய உள்ளங்களில் எவையெல்லாமோ நுரைத்து பதைத்து கொண்டிருப்பது போல் இருந்தன அந்த சூழல். மாமா வந்தது? குரலில் முன்னிருந்த நளினம் வறண்டு போய்விட்டதாக தோன்றியது. வருகையின் நிஜ நோக்கத்தை மறைத்து சும்மா வந்ததாக சொல்லத்தான் நாக்கு உயர்ந்தது. மனசில் தேங்கி நின்றிருந்த வார்த்தை நாக்கில் சறுக்கி விழுந்து விட்டது. ஒரு சிறு உதவி நாடி. என்ன உதவி? இப்போது குரலில் சொரசொரப்பிருந்தது அப்பட்டமாக தெரிய முடிந்தது. நஜீபுக்கு நாளை பணம் கட்டினாத்தான் பரீட்சை எழுத முடியும். கடைசி ஆண்டு. பணம் கட்டலேனா அவன் படிப்பு பாழாய் போவும். அவன் படித்து ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்தாதான். படித்து என்ன செய்ய? அவனை ஏதாவது கடையில் வேலைக்கு விடலாமே. என்ன சொல்வதென்றறியாத திகைப்பில் அப்படியே தலை குனிந்து விட்டது. அவனை படிக்க வைத்த குற்றத்திற்காக கூண்டில் விசாரணை கைதியாக தலை குனிந்து நின்று கொண்டிருந்தேன். என்ன உதவி செய்யணும்? ஒரு போலீஸ் அதிகாரியின் அதட்டல் குரலாகவே இருந்தது. ஒரு 725 ரூபாய் கிடைச்சா?
மருமகன் மறுமொழி பேசாமலே பேச முடியாமலோ என்னவோ குஷன் சோபாவில் உட்கார்ந்தபடி பூட்ஸ் காலை தூக்கி கண்ணாடி டீப்பாய் மேல் வைத்துக்கொண்டு நகம் கடித்து துப்பிக் கொண்டிருந்தான். தாய் மாமனாருடைய எதிர்பாராத வீழ்ச்சியை செவியுற்ற அதிர்ச்சியில் மனம் நொந்து போய் உட்கார்ந்திருப்பதாக தோன்றியது. வருத்தப்படாதப்பா, வாழ்வு தாழ்வு கொடுப்பது ஆண்டவன். தந்தவன் எடுத்துட்டான்னா வருத்தப்பட என்ன இருக்கு? அவனை ஆறுதல் படுத்த முயன்றேன். மாமா! என்னப்பா? தலையை நிமிர்த்தினேன். அவனுடைய தாயாரின் கண்கள் அவனோடு பேசியதை கவனிக்காதது போல் இருந்துவிட்டேன். இன்று அந்த கண்கள் இப்படியெல்லாம் பேசுவதற்காகத்தான் முன்பு அவள் கண்களில் விழுந்த தூசிகளையும் மணல்களையும் ஊதி எடுத்து கொடுத்தேன். பழைய மாதிரி இல்ல இப்போ அரபு நாடு. வெயில்ல கிடந்து நாயா உழைச்சாத்தான் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது அனுப்ப முடியும். முன்ன மாதிரி சம்பளமும் இல்லை. சம்பளங்களை வெட்டி குறைச்சி போட்டான் அரபி. மருமகன் அவனுடைய உழைப்பு துயரத்தை சொல்லி முடித்ததும் தங்கை வாசல் திரையை இழுத்து விட்டு கொண்டு வீட்டுக்குள்ளே போய்விட்டாள். என் மனசிற்குள் பறந்திருந்த இருட்டு வெளியேயும் பறந்துவிட்டதை பிறகுதான் தெரிந்து கொண்டேன். ஏதாவது சாப்பிட்டியலா? உனக்கே உம்மா சாயாவும் கேக்கும் தந்தா, அதில் பசி அடங்கி போச்சு. 8:30க்கு கடைசி பஸ். வரும்போது பஸ் நேரம் கேட்டு தெரிஞ்சிட்டு தான் வந்தேனப்பா. பஸ் இறங்கி இருட்டை கீறினேன். வீட்டு ஜன்னல் கம்பி வழியாக முனகி எரிந்து கொண்டிருந்த ராந்தல் ஒளி முற்றத்தில் விழுந்து புற்காடுகள் மூடிக்கொண்டிருந்த நரம்பு தடத்தை காட்டியது. கால் சொடக்கு சத்தம் கேட்டதும் நஜீபே வந்து கதவை திறந்தான். அவன் பின்னால் மனைவி ஆவலோடு வந்து கேட்டாள், புள்ள என்னவெல்லாம் தந்தான்? மச்சான் ரூப தந்ததா? கேள்விகள் சரங்களாக இதயத்தை தாக்கிக் கொண்டிருந்தன. கையில் எடுத்து சென்ற குடை மட்டும் இருப்பதைக் கண்டு மனைவி சோர்ந்து நின்றாள். வாப்பா! அதல பாதாளத்தில் கிடந்து கை நீட்டி காப்பாற்ற கூப்பிடும் அவலக்குரலாக இருந்தது நஜீபின் கூப்பிடல். முன்னே கடைசி பரீட்சைக்கு கட்ட 60 ரூபா தருவார் இல்லாம உன் வாப்பாவின் கல்லூரி படிப்பு நின்று போனது உனக்கு தெரியாது. எனக்கே அதே அனுபவம் இப்போ உனக்கும். நாளை உன் மகனுக்கே படிப்பும் இதுபோல நிப்பாட்ட வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் நீ சோர்ந்து போகாதப்பா. இதெல்லாம் காலத்துக்கே ஆவர்த்தனம். மகனும் மனைவியும் உறங்கினார்களா அல்லது ஏமாற்றங்களின் பாறை அழுத்தத்தால் உறங்காமல் கிடக்கின்றனரா என்று கவனிக்க ஒவ்வாத மனநிலை. எப்படியும் அவர்களுடைய காலை விடியட்டும். உறங்காத என் கண்கள் கண்ணாடி உடைந்த ஷோகேஸில் சென்றன. அங்கு என் எதிரியின் கையிலிருந்து கொண்டிருந்த கூரிய வாள் பளபளத்து கொண்டிருந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, thank you.